Good morning everyone. இப்போ என்னென்னு பார்க்க போகிறோன்னா, நம்ம டிவிஆர்லேயும் என்விஆர்லேருந்து ஒரு சவுண்ட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த சவுண்டோட மெயின் இஷ்யூஸ் என்னவாக இருக்கும்? இப்போது இது போல் தாங்க நம்ம டிவிஆர்லேயும் சரி என்விஆர்லேயும் சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் முதல்ல அந்த ஹார்ட் டிஸ்கோட ஹெல்த்தை முதல்ல செக் பண்ணுங்கள். ஏன்னா ஹார்ட் டிஸ்க்கு தான் முதல்ல பெரிய இஷ்யூஸாக இருக்கும். ஹார்ட் டிஸ்க்குனா அடுத்த கட்டமாக அடாப்டர் பிரச்சனையாக இருக்கும். இப்போ வர புது DVR என்விஆர்லாம் அந்த ஹார்ட் டிஸ்க் செக் பண்ணி அதோட ஹெல்த்தை செக் பண்ணுறதுக்கான எல்லா ஆப்ஷனும் இப்போ இருக்கிற புது DVR என்விஆர்லேயே கொடுத்துருக்காங்க. அது எல்லோரும் செக் பண்ணி அதை அதனுடைய கண்டிஷனை செக் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சிசிடிவி ரொம்ப முக்கியமான விஷயம் ஹார்ட் டிஸ்க்கு தான். ஹார்ட் டிஸ்க் நம்ம ஒர்க் ஆகாமல் போனாலோ இல்லை அதில் ஏதாவது எரர் காமிச்சாலோ முதல்ல ஃபஸ்ட்டு வந்து பார்க்க வேண்டியது என்னென்னா, சிசிடிவி சர்வீஸ் பர்சனை வச்சு அதை முதல்ல ஃபா ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஹார்ட் டிஸ்க் எரராக இருந்ததுன்னா அந்த ஹார்ட் டிஸ்க்கை வந்து சர்வீஸ் பண்ணுங்கள். இல்லை புது ஹார்ட் டிஸ்க் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். So thank you once again. Good morning.